வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த உலகத்தில் இவ்வளோ தூரம் பிரயாசப்பட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் வந்து கொண்டிருக்கிறீங்க. ஆனால் சில நேரங்களை இது நம்மளோட வாழ்க்கையில் இவ்வளோ முயற்சி எடுக்கிறேன், இவ்வளோ ஸ்டெப் எடுக்கிறேன், இவ்வளோ ப்ரேயர் பண்ணுறேன், இவ்வளோ காரியத்தை நான் எடுத்து செய்கிறேன், ஆனால் எதுவுமே எனக்கு ரிசல்ட் வர மாட்டேன்னு நினைக்கிறீங்க. நல்லா கவனிச்சு பாருங்கள். தேவன் உங்கள் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். பாருங்கள், வேதம் சொல்கிறது நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அந்த நம்பிக்கையாகப்பட்டது எதிர்பார்ப்போடு கண்டிப்பாக இது நடந்துடும் என்ற அந்த எதிர்பார்ப்பு நிச்சயத்தோடு இருக்கிறீங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் தவிடுபடியாக. இந்த நம்பிக்கை வேற எங்கேயோ வச்சிருக்கலாம். அதனுடைய ஏமாற்றத்து நிமித்தம் இதை தேவன்ட்டு அப்படி எதிர்பார்க்காதீங்க. கடவுள்கிட்ட மாத்திரம் வைத்த நம்பிக்கை ஒருபோதும் தவிடுபடி ஆகாது. இன்னைக்கு வேணா அது உண்மை தெரியாத மாதிரி இருக்கலாம். இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்தது கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம். நிச்சயமா அது உங்களுக்கு நிறைவேறும். அப்படி நிறைவேறும் போது என்ன நடக்கும்? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளை.